பதுவை. ஒரு நாள் தட்டி பார்த்தாள் நீதி அரசனின் கதவை, அவனோ அலட்சியப்படுத்தினான் அவள் வரவை. அவளுக்கு ஒரு எதிரி, அவனை கண்டு மிரண்டாள் பதறி, கண்ணீர் வடித்தாள் கதறி, இதயமோ உடைந்தது சிதறி. நீதி அரசன் நோக்கி வேண்டினாள் நீதி, கடவுளுக்கு அஞ்சாத அவனே தாழ்ந்த சாதி. அவளால் முடியவில்லை அவனிடம் மோதி, அவளுக்கோ இல்லை வேறு நாதி. தட்டினாள் தட்டினாள் அவன் கவனத்தை நோக்கி, நீதி வழங்கினான் இறுதியில் அவள் துன்பத்தை போக்கி. செவி மடுத்தான் அவள் கவலையை நீக்கி, மனமிரங்கினான் அவள் மன்றாட்டை தனதாக்கி. ஜெபம் ஓர் ஆயுதம் பொருள் இல்லார்க்கு. மீண்டும் சொல்றேன், நல்லா கவனிங்க, இந்த வார்த்தையில எவ்வளவோ அர்த்தம் அடங்கி இருக்கிறது. ஜெபம் ஓர் ஆயுதம் பொருள் இல்லார்க்கு, வசதி இல்லாருக்கு, வறுமையில் தவிப்போருக்கு ஜெபமே ஆயுதம். வேற என்ன பண்றதுங்க? ஆண்டவர்கிட்ட ஜெபிங்க. எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் ஜெபிக்க மாட்டான். அதான் எழுதியிருக்கிறேன். ஜெபமே ஓர் ஆயுதம் பொருள் இல்லார்க்கு, ஜெபமே தேவையில்லை நம்பிக்கை அற்றார்க்கு. சொந்தங்கள் ஆயிரம் அன்பு உள்ளார்க்கு, சொந்தங்கள் இருந்தாலும் அமைதி இல்லை பொல்லார்க்கு.